கோயில், செம்பொன் செய் கோயில், அப்படி ஒரு விஷ்ணு ஆலயம் இருக்குது. அப்புறம் செம்பொன் பள்ளி, திருச்செம்பொன் பள்ளிங்கிறது செம்பனார் கோயில் அப்படின்னு இருக்கு. கோண்டு மாமான்னு பெருங்களத்தூரில் கோண்டு மாமா, கோண்டு மாமா பிறந்த ஊர் செம்பனார் கோயில். அது மாயவரத்துக்கிட்ட ரொம்ப கிட்டக்க நல்ல தனிப்பட்ட முறையில் ரோட்டில் நட்ட நடு ரோட்டில் கோயில், நல்ல பிரம்மாண்டமான பெரிய கோயில், கும்பாபிஷேகம் ஆயிருக்கு. அருவராததோர் வெண்டலை ஏந்தி வந்து இருவராய் இடுவார் கடை தேடுவார் தெருவெல்லாம் உழல்வார் செம்பொன் பள்ளியார் ஒருவர் தாம் பல பேருளர் காண்மினே. பாட்டில் சொல்லியிருக்கு, எப்படி சொல்லியிருக்கார்? ஒருவர் தான் பல பேருளர் காண்மினே, ஒருவர் தாம் பல பேருளர் காண்மே. அருவராததோர் வெண்டலை, வெண்டலைனா அது உங்களுக்கு தெரியும் பிரம்மகபாலம். வெண்ட அருவராததோர் வெண்டலை ஏந்தி வந்து இருவராய் இடுவார் கடை தேடுவார்னா ஒரு அற்புதமான வார்த்தை என்னென்னா, ஆம்பளையான் கொடுத்தா பொண்டாட்டி கோச்சுட்டு உள்ளே போனான்னா அவர் வாங்க மாட்டாராம். பொண்டாட்டி கொடுக்குற போது ஆம்பளையான் அவன் கோச்சுட்டு போனார்னா வாங்க மாட்டானாம். ரெண்டு பேராக சேர்ந்து கொடுக்கணும், இறைவனுடைய கட்டளை. அருவராததோர் வெண்டலை ஏந்தி வந்து இருவராய் இடுவார் கடை தேடுவார். அது மாதிரி இடத்த தேடி தேடுவார், அடுத்த வீட்டுக்கு போயிடுவார். ஒருத்தன் உள்ளே போயிட்டான்னா வாங்க மாட்டான், அடுத்த வீட்டுக்கு போயிடுவார். அவருடைய பலி தெரியும் கொள்கைன்னே சொல்லியிருக்கு. பலி தெரிவார், பலி தெரிவார், பலி தெரிவார், இப்படியே சொல்லியிருக்கு. அதனால் அருமையான பாட்டு. ஒருவரா அருவராததொரு வெண்டலை ஏந்தி வந்து இருவராய் இடுவார் கடை தேடுவார் தெருவெல்லாம் உழல்வார் செம்பொன் பள்ளியார். ஒருவர் தான் பல பேருளர், பல பேருளர், பல பேருளர் காண்கிறார்.